இன்னைக்காவது இஸ்ரேல் இரானை தாக்கும்போது இஸ்ரேலுடைய தான் யூஸ் பண்றான் இஸ்ரேலுடைய பேசுகளை தான் யூஸ் பண்றான் ஈராக்க அடிக்கிறதுக்கு அரபு நாட்டினுடைய பேசுகள் அரபு நாட்டுக்குள்ள இருக்கிற அமெரிக்கானுடைய பேச பயன்படுத்தி தான் அத்தனை நாடுகள் மீதும் தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தியது ஆப்கான் மீது தாக்குதல் நடத்தும் போது அரபு நாடுகளுடைய பேசுகளை பயன்படுத்தி தான் ஆப்கான் மீது தாக்குதல் நடத்தியது அப்பொழுதும் இதே நாடுகள் என்ன பண்ணாங்கன்னா கைகட்டி மௌனமாக இருந்தார்கள் எனவே இந்த பொதுமக்களை கொள்ளுகிற விவகாரத்தில் எந்த நாடும் விதிவிலக்கில்லை இவ்வளவு அநியாயம் நடந்து

பூர்வமாக தலைமேல் வைத்துக் கொண்டிருக்கிறோம் அது அவர்கள் மார்க்க ரீதியாக ரீதியாக தெளிவான பிழையில் இருக்கிறார்கள் என்பதை யாருமே போய் போய் அவங்கள்ட்ட ஷேக் ஷெரின்னு சொல்லி யாரும் ஃபத்துவா கேட்க போகவும் இல்லை அந்த காரியம் பண்ணலைங்க அடக்கிறதுக்கு எவனாவது இருக்க பார்க்கும்போது அவன் அரசியல் அவனுடைய ஆயுத கொண்டு அவனுக்கு எதிராக தாக்குதல் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறான் என்னுடைய என்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பார்வையில் ஒருவர் எந்த பக்கமுங்க நிற்பீங்க இஸ்ரேலா கேட்டால் நான் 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 இரான் பக்கம் தான் இப்போ சூரா ரூம் எனக்கு எனக்கு சொன்ன கருத்துக்களை விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளலாம் சரி காணுகிறவர்கள் யாராவது தாராளமாக தாராளமாக திட்டலாம் விமர்சிக்கலாம் வீடியோ போடலாம் எதனாலும் பண்ணலாம் அது உங்களுடைய உரிமை எல்லா எல்லாருக்கும் அதனால் யாரும் அந்த உரிமையை பயன்படுத்த முடியும் புரிந்ததை கற்றதை தேடியதை உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறேன் பிழையாக தூக்கி எறிந்து விடுங்கள் எனக்குடியை உ அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது மட்டும்தான் என்னுடைய பணிவான வேண்டுதலாக இருக்கிறது அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான சர்ச்சையான விவகாரத்தில் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை இந்த இடத்துல நம்ம பதிவிடுகிறோம் அது என்ன விவகாரம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் கடந்த இரண்டு வருடங்களுக்கு நெருக்கமாக காசா மற்றும் பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தாக்குதலை ஆரம்பித்த ஹூதிகள் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது நேற்றைய தினமும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அதே போன்று பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தாக்குதலுக்கு தயாராகி வந்த ஹெஸ்புல்லாக்களை இலக்கு வைத்து லெபனான்ல ஒரு பாரிய தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருந்தது தற்போது இரண்டு பேருக்கும் இடையில ஒரு சீஸ் யுத்த ஒப்பந்தம் உருவாக்க உருவாகி இருப்பதை நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி காசா மக்களுக்கு ஆதரவாக யார் வந்தாலும் அவர்களை இலக்கு வைத்து தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது மும்முனை தாக்குதல் நான்கு முனை தாக்குதல் என்று தாக்குதல்கள் வியாபித்துக் கொண்டே போகிற நேரத்தில் இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் இரண்டு தடவைகள் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியது அதற்கு பதிலாக ஈரானும் இஸ்ரேலை தாக்கி இருந்தது தற்போதைய நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா தற்போது ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை ஆரம்பித்தது

பாலஸ்தீன விடுதலை போராளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஈரான் தேவையான ஆயுத உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விவகாரம் இப்படியான ஒரு சூழல் இருக்கிற போது ஈரான் தனக்கு தேவையான எல்லா பகுதிகளையும் உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையில அவ்வப்போது சண்டைகள் வந்ததெல்லாம் நமக்கும் தெரிந்த விவகாரம் தான் இதை தாண்டி நீங்க போய் பாத்தீங்கன்னா மத்திய கிழக்குல ஏற்பட்ட மிகப்பெரிய இரண்டு அநியாயங்கள் ஒன்று ஈராக் தாக்கப்பட்டது அமெரிக்கா அதே போன்ற

பூதிகள் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி படையைச் சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டார்கள் இப்படி பல சம்பவங்கள் இதுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிற போது இந்த சம்பவங்களுக்கு பின்னணி என்னங்கிறத சாதாரணமாக புரிகிறதால தான் நமக்கு தெரியும் ஈராக்கில் முதன்மையாக அமெரிக்கா நுழையும் போது என்ன சொல்லிட்டு நுழைஞ்சாங்கன்னா இன்னைக்கு என்ன கதையை ஈரானுக்கு சொல்கிறாங்களோ அணு ஆயுதம் தயாரிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களோ இதே கதை அன்னைக்கு சதாம் ஹுசைனுக்கு சொன்னாங்க ஈராக்குக்குள்ள பயங்கரமான ஆயுதங்கள் அவர் வச்சிருக்கிறாருன்னு அணு ஆயுதம் உள்ளிட்ட ஆயுத கதையெல்லாம் சொன்னாங்க ஆனால் பிரிவு அன்னைக்கே போய் பார்த்து அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னதுக்கு அவர்கள் தாக்குதல்களை நடத்தினார்கள் ஈராக்கினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது சதாம் ஹுசைன் தூக்கு வரைக்கும் போனாருங்கிறதெல்லாம் நமக்கு மறக்காத வரலாறுகளாக இருக்கிறது அதற்கு பிறகு ஈராக்குடைய ஆட்சி ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகி கொண்டு வருகிற போது ஐஎஸ்ஐஎஸ் என்கிற பயங்கரவாத குழு வந்தது கருப்பு கொடி ஏந்தியவர்கள் என்கிற பேரில் வந்தாங்க வந்து பல தாக்குதல்களை பல அரிச்சாட்டியத்தை அந்த நாட்டுக்குள்ள பண்ணிட்டாங்க அங்க மட்டும் பண்ணல உலக நாடுகளில் பல நாடுகளில் பண்ணினாங்க இந்த குழு குழுவுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது ஆனால் அந்த குழுவும் வந்து ஈராக்ல இவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்கிய காட்சிகளை நம்ம பார்த்திருக்கிறோம் சதாம் ஹுசைனை அழிப்பதற்காக வருகிறோம் என்று சொன்ன அதே அமெரிக்கா இருக்கிற போதே இந்த ஐஎஸ்ஐஎஸ் குழுவும் உருவானது மட்டுமல்லாம அவங்க சிரியா மற்ற மற்ற நாடுகளில் பல பகுதிகளையும் கைப்பற்றி ஒரு சில காலங்கள் வைத்துக் கொண்டிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும் பிற்பட்ட நாட்களில் என்ன நடந்தது என்று சொன்னால் அப்படியே அவர்களுடைய தாக்கங்கள் ஏற்பட்டுக் கொண்டே வந்தது அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் கொஞ்சம் பேர் மீதியாகி இருந்தார்கள் என்கிற நிலை தாண்டி

கொண்டு வரப்பட்டது அசாத் நாட்டை விட்டு ஓடினாரு அப்படி ஓடுகிற நேரத்தில் அசாதோடு எதிர்த்து சண்டையிட்டு ஆட்சியை யாருன்னு சொன்னால் எந்த அமெரிக்கா யாருடைய தலைக்கு மில்லியன் கணக்கான டாலர்கள் பெருமதி என்று சொல்லி அறிவித்தார்களோ அதே அகமது ஷாரா தற்போது சிரியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார் எனவே அகமது அல் ஷாராவினுடைய வருகை எங்கேருந்து ஆரம்பித்தது இப்பொழுது எங்க வந்து முடிச்சிருக்கிறாங்கிறது எல்லோருக்கும் தற்போது சுருக்கமாக புரிந்திருக்கும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை நான் சொல்ல வந்தேன் இப்படி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஎஸ் அப்போ உருவாக்கினது யாரு ஐஎஸ் அழிக்கிறோம் என்று வந்தது யாரு இப்ப ஐஎஸ் கொண்டு வந்து யார் எந்த இடத்துல வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி வைத்ததற்கு பிறகு இன்னைக்கு ஈரான் மேல தாக்குதல் நடத்தப்படுகிற போது கூட பெட்ரோல் நிரப்புவதற்கு சுப பெட்ரோல் நிரப்புவதற்கு இஸ்ரேலுடைய ஜெட் விமானங்களுக்கு தேவைப்படுகிற போது சிரியாவுக்கு மேல நின்று அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா யாருமே அதை பத்தி கேள்வி கூட எழுப்பல பாத்தீங்களா ஏன்னா அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக மாறிவிட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் இந்த சூழல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஈராக் அழிக்கப்படுகிறது அப்பொழுதும் சவுதி அரேபியா உள்ளிட்ட அனைத்து அரபு நாடுகளும் கைகட்டி பார்த்து கொண்டிருந்தது இன்னைக்கு எப்படி காசாவுக்கு தாக்குதல்கள் நடத்தப்படும் போது அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ லெட்டப்பேடு கிளிய கிளிய கட்டுரைகளை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்களோ கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ இதே வேலையை அன்னைக்கும் செய்து கொண்டிருந்தார்கள் அதே போன்று ஆப்கானிஸ்தானுக்குள்ள ஒசாமா பின் லாத்தின் அழிக்க போறோம்னு சொல்லி போய் அவ்வளவு அநியாயத்தை அமெரிக்கா பண்ணும்போதும் இதே எல்லா அரபு நாடுகளும் கை கட்டி பார்த்து கொண்டிருந்தது அறிக்கை போர் நடத்தி கொண்டிருந்தது பிறகு அங்கே இருக்கக்கூடிய தாலிபான்களே போராடி வெற்றி பெற்று

பெற்றது அதிலே பல பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் இப்படி எல்லா பகுதிகளிலையும் பொதுமக்கள் கொல்லப்படுகிற நேரத்தில் ஏதோ ஒரு வல்லாதிக்க நாடு அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா இந்த காசா ஓர் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் ஓராக மாறி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானுக்கு ஆதரவாக நிற்பதா இல்லையா என்கிற ஒரு கேள்வி நம்முடைய சமூகத்துக்கு மத்தியில் சோசியல் மீடியாவில் உருவாகி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும் இப்ப ஆதரவாக நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் பல கருத்துக்களை சொல்லுகிறார்கள் அதே நேரம் இல்லை இல்லை அவங்களை மதிக்கவே கூடாது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது யா நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய யூதன் இஸ்ரேல் காரணம் ஒன்னுதான் ஈரான் காரணம் ஒன்னுதான் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு எப்படி பார்த்தாலும் இப்படி பேசக்கூடியவங்க எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வாதம் என்னன்னா ஈரான் எப்படி இஸ்ரேல் முஸ்லீம்களை கொன்று குவிக்கிறதோ அது ஈரானும் முஸ்லீம்களை கொன்று குவித்தது ஈரானும் பல நாடுகளுக்கு மத்தியில் குழப்பங்களை உண்டாக்கியது முஸ்லீம்கள் கொல்லப்படுகிற போது அமைதியாக இருந்தது என்று சொல்கிறார்கள் இது ஈரான் மட்டும் இருக்கலை முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும்னா ஈராக்கு அவ்வளோ முஸ்லீம்கள் கொல்லப்படுகிற நேரத்தில் சதாம் ஹுசைன் ஆட்சி கவிழ்க்கப்படுகிற நேரத்தில் இதே அரபு நாடுகள் அத்தனையும் பார்த்து கொண்டிருந்தது மட்டுமல்ல ஈராக்கை தாக்கும் போது இன்னைக்காவது இஸ்ரேல் ஈரானை தாக்கும் போது இஸ்ரேலுடைய போற்றுகளை தான் யூஸ் பண்றான் இஸ்ரேலுடைய பேஸுகளை தான் யூஸ் பண்றான் ஈராக்கை அடிக்கிறதுக்கு அரபு நாட்டினுடைய பேஸுகள் அரபு நாட்டுக்குள்ளே இருக்கிற அமெரிக்காவுடைய பேஸை பயன்படுத்தி தான் அத்தனை நாடுகள் மீதும் தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தியது ஆப்கான் மீது தாக்குதல் நடத்தும் போது அரபு நாடுகளுடைய பேஸ்களை பயன்படுத்தி தான் ஆப்கான் மீது தாக்குதல் நடத்தியது அப்பொழுதும் இதே நாடுகள் என்ன பண்ணாங்கன்னா கைகட்டி மௌனமாக இருந்தார்கள் எனவே இந்த பொதுமக்களை கொள்ளுகிற விவகாரத்தில் எந்த நாடும் விதிவிலக்கில்லை இவர் நல்லோம் அவர் நல்லம் இல்லை இவர் யோக்கியம் இவர் அயோக்கியம் என்கிற பார்வை இங்கு யாருக்கும் இல்லை எமனில் கொல்லப்பட்டாலும் மனிதர்கள் தான் அவர்கள் சவுதி அரேபியாவில் கொல்லப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் தான் ஈராக்கிலே கொல்லப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் தான் ஆப்கானிஸ்தானில் கொல்லப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் தான் காசாவில் கொல்லப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் தான் பொதுமக்களாக இருக்கிறவர்கள் உக்ரைனில் ரஷ்யாவில் எங்கு கொல்லப்பட்ட பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் எந்த ஒரு அப்பாவையும் எந்த ஒரு பொதுமகனும் அநியாயமாக கொல்லப்படக்கூடாது குறிப்பாக இஸ்லாமே நமக்கு என்ன கற்றுத்தருதுன்னு சொன்னால் ஒருவனை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையும் வாழ வைத்தவன் ஒருவனை கொன்றவன் முழு மனித சமூகத்தையும் கொன்றவன் ஒரு யுத்தம் என்று அதுல ஒரு அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கிறதுங்கிறது வேற அடாவடியாக உள்ள நுழைஞ்சு தாக்கு நடத்துகிறது அப்பாவிகளை கொள்வது என்று முடிவெடுத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஆதரிக்க போயிட்டோம்னா அவர்களுடைய பாவம் மறுமையில் நமக்கும் வந்து சேரும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை எனவே இதுல இவர் நல்லவர் அவர் கெட்டவர் அவர் யோக்கியர் இவர் பாகுபாடே கிடையாது பேரும் பங்காளிகள் நம்ம புரிந்து கொள்ள முடியும் எல்லோருமே அவர்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதில் விடாப்பிடியாக இருக்கிறார்கள் அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா ஈராக்ல ஓர் நடந்தது ஈராக் ஓர்ல பின்னணியாக அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இஸ்ரேல் மட்டும் நிக்கல ஈரானும் தான் நின்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை சொல்லுவாங்க ஈரானுக்குள்ள இந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல குண்டுகள் வெடித்தது இந்த குண்டுகள் வெடிப்புறதுக்கு காரணமே பொறுப்பேற்றது யாருன்னா ஐஎஸ்ஐஎஸ் ஈரானுக்கு ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஏலா பொருத்தம் அவங்க ரெண்டு பேருக்குமே நெருக்கம் வராதுங்கிறது உலகத்துக்கே தெரியும் எனவே ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான அமெரிக்காவினுடைய தாக்குதல் நேரத்தில் அமெரிக்காவுக்கு பின்னணியாக போய் ஈரான் நின்றதுன்னு யாராவது சொன்னாங்கன்னு அவங்களுக்கு வரலாறு தெரியலன்னு அர்த்தம் சரி அப்படித்தான் ஈரான் நின்றது என்று சொன்னால் அப்ப சவுதி எங்க இருந்தது என்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா குவை

தங்களுடைய தேசத்தை இழந்திருக்கிறார்கள் தங்களுடைய தேசத்தை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள் தங்க நாட்டை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் போராடுவதற்காக தாக்குதல் நடத்துகிறார்கள் அது ஓராக மாறுகிறது பாரிய யுத்தமாக நடக்கிறது அப்பொழுதும் எல்லா நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்து கொண்டிருக்கும் போது ஈரான் மாத்திரம் அவர்களுடைய ஃப்ரொக்சிஸை வைத்து உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் அதை அடிப்படையாக வைத்து தற்போது ஈரான் மேலேயே இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகிறது என்கிற காட்சிகள் தான் யதார்த்தமாக நடைபெற்று வருகிறது இப்படி நடைபெற்று வருகிற போது நம்ம என்ன பார்க்கணும்னா முதலில் Xia! என்கிற ஒரு பிரிவினை இருக்கிறதா இல்லையா இந்த பிரிவினைக்கு நடுவில் என்னை பொறுத்தவரையில் நான் நேற்று இன்றைக்கு இன்ஷால்லா நாளைக்கு எப்பொழுதுமே நான் ஒரு ஏகத்துவவாதி தௌஹீதுவாதி என்பதில் எனக்கு எவ்விதமான மாற்றுக்கருத்தும் கிடையாது நான் குரான்ல அல்லாஹ் சொன்னால் அதை ஏற்று நடப்பேன் நபிகள் நாயகம் சல்லாஹுலம் அவர்கள் சொன்னதாக ஆதாரபூர்வமான நபிமொழிகள் இருக்கிற போது அந்த விவகாரங்களை நான் எடுத்து நடப்பேன் தவிர இதை தாண்டி யாரு என்று சொன்னாலும்

அங்கீகரிச்சிருக்காங்களா இந்த மூணு இருக்குதா நம்ம செஞ்சிடலாம் அதை தாண்டி முகமது நபி செய்யல முகமது நபி சொல்லல முகமது நபி அங்கீகரிக்கல எவ்வளவு பெரிய மகான் சொன்னாலும் எவ்வளவு பெரிய அறிஞர் சொன்னாலும் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் சொன்னாலும் அதை மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள கூடாது என்பது என்னுடைய தத்துவம் அல்ல இஸ்லாத்தினுடைய அடிப்படை விதியாக இருக்கிறது எனவே இஸ்லாத்திற்கு தூதர் நபிகள் நாயகமே தவிர வேறு எந்த ஆட்களும் கிடையாது நபிகள் நாயகம் செல்லா குலவசலம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் நான் அன்றைக்கும் இன்றைக்கும் இன்ஷா அல்லா எதிர்காலத்திலையும் குரான் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளை ஏற்றுக்கொண்ட ஒருவனாக

சொல்லுகிற சித்தாந்த அடிப்படைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஆர்க் அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் அவர்கள் குரான் சுன்னா பேசக்கூடிய நம்ம எடுத்து வைக்கிற வாதங்களுக்கு மாற்றமாக ஆதாரங்களுக்கு மாற்றமாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அவர்கள் பாலஸ்தீன விவகாரம் மற்ற விவகாரங்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் இங்க அகீதா ரீதியிலான ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்கல என்ன பிரச்சனையை பார்க்கறோம்னா இடம் ரீதி அதான் ஆரம்பத்திலே இருந்து சொல்றோம் பாலஸ்தீனம் என்பது இடம் ரீதியிலான பிரச்சனை பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது இன்னும் சொல்ல ஆனா போராடுகிற முக்காவாசி பேரு சுன்னா பேசக்கூடிய முஸ்லிம்கள் அவங்க ஷீயாக்களும் கிடையாது சுண்ணா பேசக்கூடிய முஸ்லிம்கள் தான் அங்கே போராடிக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக போய் நிற்க வேண்டிய சவுதி அரேபியா என்ன செய்கிறது குவைத்து என்ன செய்கிறது பஹ்ரைன் என்ன செய்கிறது மற்ற அரபு நாடுகள் என்ன செய்கிறது என்ற கேள்வி இருக்கிறது எனவே சுன்னா பேசுகிற மக்கள் அடிவாங்கும் போது சுன்னா பேசுகிற யாரும் அவர்களுக்கு ஆதரவாக போகவில்லை யார் போறான்னு கேட்டா யமன் போறாங்க அந்த பக்கம் ஹிஸ்புல்லா போறாங்க இந்த பக்கமாக ஈரான் போறாங்க அவங்க தான் வந்துகிட்டு அப்ப அவங்களுடைய பார்வை என்ன யார் பாதிக்கப்பட்ட போய் நிக்கணும்னு நிக்கிறாங்கன்னா நம்ம அது என்ன பிரச்சனை இருக்குது ஒரு கேள்வி எழுகிறது அடுத்ததாக யமனையும் ஈரானையுமே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யமனுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணுது எனவே அவங்க ஷியாக்கள் அதனால தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்க்குறாங்க ஷியாக்கள் தான் யமனில் இருக்க ஹூதிகளும் ஷியாக்கள் ஆனால் அவர்கள் யாருன்னு சொன்னா ஜெய்தியாக்கள் அங்க இருக்கிறவங்க இமாமியாக்கள் ஈரானில் இருக்கக்கூடியவங்க இமாமியாக்கள் என்று சொல்லுவாங்க ஷியாக்கள்ல பன்னிரெண்டு இமாம்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவங்க இதே நேரத்தில் நீங்க யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் அன்சாருல்லா பிரிவு எடுத்து பாத்தீங்கன்னா சொன்னா அவங்க ஜெய்தியாக்கள்

சரி சவுதி அரேபியாக்கு இதே மாதிரி நம்ம பல பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறோமா அவங்க இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டு இருக்கிறது அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது அங்கே குத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறான் இவ்வளவு அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது அங்கே மற்ற மற்ற காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் கத்தாறு நிலையாக நின்று இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்கிறானே தவிர மற்ற எல்லா எல்லாத்திலும் சவுதி அரேபியாவினுடைய ரோல் என்னங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ரோலுமே அவங்களுக்கு அறிக்க வெளியிடுறது மட்டும்தான் இதனால தான் இதுக்குள்ளே அவன் யோக்கியனா இவன் யோக்கியனாங்கிற பார்வையே நமக்கு தேவையில்லை நம்ம என்ன பார்க்கணும்னா நமக்கு ஆதரவாக எவன் நிற்கிறான் அவன் ஆதரிச்சுட்டு போவோம் என்கிற ஒரு பார்வை மட்டும்தான் இந்த பிரச்சனையில் ரஷ்யா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க நார்த் கொரியா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க பிரான்ஸு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இப்போ நிற்கிறாங்க இந்த இந்த தனிநாடு அங்கீகார விஷயத்தில் ஆதரிக்கிறானா ஆதரிச்சுட்டு போயிடுவோம் எதிர்க்கிறானா அவனை விட்டு தூரம் நின்றுவோம் இவ்வளவுதானே இதை தாண்டி நம்ம போய் பார்த்தோம்னா இஸ்லாம் நமக்கு ஒரு வழிமுறையை கற்றுத்தருக்குதுங்க அந்த வழிமுறை என்னன்னு சொன்னால் திருமறை குரான் ஒரு செய்தியை நமக்கு காட்டுறது சூரா ரூமில் நீங்க போய் பார்க்கலாம் ரோம் சாம்ராஜ்யம் வெற்றி கொள்ளப்படுகிறது தொடர்பாக அல்லாஹு தாலா பேசுகிறான் முப்பதாவது அத்தியாயத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய வசனங்களை நீங்க போய் புரட்டி பாருங்க அதில் ஒரு சம்பவம் இருக்கிறது என்ன சம்பவம்னு சொன்னால் நபிகாநாயகம் அவங்க உயிரோடு இருக்கிற போது இரண்டு வல்லரசுகள் இருந்தது ஒன்று ரோமாபுரி ஒரு பாரிய வல்லரசாக

சம்பந்தப்பட்ட அந்த வசனத்தை முப்பதாவது அத்தியாயத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்காவது வசனங்களை அல்லாஹு தாலா இறக்குகிறார் இறக்கி என்ன சொல்றான்னு சொன்னால் ரோம பேரரசு அருகில் இருக்கக்கூடிய பூமியில் வெற்றி வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது ரோம பேரரசு வெற்றி கொள்ளப்பட்டு விட்டதுன்னா பாரசீகத்திட்ட தோற்றுட்டாங்க என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார் அவர்களுடைய தோல்விக்கு பிறகு சில ஆண்டுகளில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற முன்னறிவிப்பை அல்லாஹு தாலா சொல்றான் அதே மாதிரி ரோம பேரரசு பிறகு வெற்றி கொள்ளப்பட்டுச்சு இப்ப ரோம பேரரசு தோல்வி அடைந்த நேரத்தில் சஹாபாக்கள் கவலைப்படுறாங்க மக்கா காபிர்கள் சந்தோஷப்படுறாங்க அந்த நேரத்தில் தான் இந்த அத்தியாயத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான் இந்த வசனங்களும் அப்பொழுது தான் இறக்கப்படுகிறது எதற்காக இறக்கப்படுது இதில் நமக்கு வரக்கூடிய நம்ம எடுக்கக்கூடிய படிப்பினை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோமர்கள் யார் அன்றைய நாட்களில் அதே மாதிரி பாரசீகர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா பாரசீகத்தில் இருந்தவங்க நெருப்பு வணங்கிகளாக மஜூசிகளாக பல கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள் ரோமாபுரியில இருந்தவங்க கிறித்தவர்களாக வேதம் உடையவர்களாக இருந்தார்கள் அவங்க ஒரு வேதத்தை நம்ம எப்படி திருமறை குரான வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அவங்க வேதத்தை வைத்துக் கொண்டிருந்த கிறித்தவர்களாக இருந்தார்கள் எனவேதான் கிறித்தவர்கள் தோற்றுவித்தார்கள் எனும் போது நபித்தோழர்களுக்கு கவலை வருகிறது கிறித்தவர்கள் தோற்றுவிட்டார்கள் எனும் போது மக்கா காவிர்களுக்கு சந்தோஷம் வருகிறது அதே பக்கம் பாரசீகர்கள் ஜெயித்து விட்டார்கள் போது மதினத்து நபித்தோழர்களுக்கு கவலை வருகிறது பாரசீகர்கள் பல நம்பிக்கை கொண்டவர்கள் ஜெயித்து விட்டார்கள் எனும் போது மக்காவை சேர்ந்த காவிர்களுக்கு இணை மகிழ்ச்சி வருகிறது என்ன காரணம் என்று சொன்னால் அன்றைக்கு வெற்றி பெற்ற பாரசீகம் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள் அவர்களுக்கு ஈக்குவலாக மக்காவை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள் அன்றைக்கு இருந்த ரோமாபுரி வேதத்தை உடையவர்களாக இருந்தார்கள் கிறித்தவர்களாக இருந்தார்கள் அதே மாதிரி நபிகள் நாயகம் சல்லாஹூ அலி வசலம் அவர்களும் அவர்களுடைய சகாபாக்களும் திருமறை குரானை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள் வேதத்தை உடையவர்கள் என்கிற வழியில் நமக்கு நெருக்கமாக யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா ரோமாபுரியை சேர்ந்தவர்கள் கிறித்தவர்கள் இருக்கிறார்கள் அதனால தான் ஆரம்பத்தில் அவங்க தோல்வி அடையும் போது முஸ்லீம்கள் கவலைப்படுகிறார்கள் நம்மளோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறது அவங்க தானே என்கிற பார்வை இதே மாதிரி இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இப்போ உள்ள நிலைமை என்ன இப்பொழுதும் இதே மாதிரியான ஒரு ஓர் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பாலஸ்தீனத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரபுலகத்தையும் அழிக்க கிடைக்கும்னா அழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க கிரேட்டர் இஸ்ரேல் வச்சிருக்கிறானே அந்த கிரேட்டர் இஸ்ரேல் வரைபடத்தை போய் பாருங்க சவுதி வரைக்கும் இருக்கிறது எனவே அவனுடைய திட்டம் சவுதி வரை கைப்பற்றுவது அதனால கிரேட்டர் இஸ்ரேல் அதுக்கு தான் போட்டு வச்சிருக்கிறான் சவுதி வரைக்கும் அவர்கள் கைப்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படி இருக்கிற போது அவர்கள் அரபு தேசத்தை அழிப்பதற்கு கிடைத்தால் அத்தனை பேரையும் அழிப்பார்கள் என்று இஸ்ரேல் நிற்கிறது இஸ்ரேலை எதிர்த்து யாராவது களம் மாட்டார்களா என்று இருக்கும்போது ஈரான் இஸ்ரேலை எதிர்த்து களம் காணுகிறார்கள் இப்பொழுது பாலஸ்தீனத்தை காப்பதற்காக சவுதி வரவில்லை பாலஸ்தீனத்தை காப்பதற்காக அரபு நாடுகள் வரவில்லை அவர்கள் அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பேச்சுவார்த்தை என்கிற பெயரில் காலம் போய்கொண்டே இருக்கிறது ஈவன் உணவு இல்லாமல் செத்து மடியக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு ஏர் ரூப் செய்வதற்கு கூட இப்பொழுது யாரும் வரவில்லை அந்த அப்பப்ப வந்து என்ன செஞ்சாங்கன்னா வான் வழியாக உணவுகள் போட்டாங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக உணவு தண்ணீர் இல்லாமல் செத்து மடிகிறார்களே சவுதி அரேபியா அவங்களுடைய ஏர் ட்ரூப் பண்ணலாமா இல்லையா பெரிய விமானங்களை கொண்டு வச்சு உணவு போடலாமா இல்லையா போட்டா இஸ்ரேலால சுட்டு வீழ்த்தவும் முடியாது அது சர்வதேச விதி ஏர் ட்ரூப் பண்ணினா யாரும் தடுக்க கூடாது ஐநாவும் தான் அதை செய்வாங்க செய்யலாமா இல்லையா அப்ப அந்த நான் இன்னைக்கு ரெண்டு மூணு மாதங்களாக இந்த நிலைமை இருக்குது அவங்க செய்யல ஆனா இவன் என்ன பண்றான் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் பண்றான் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் பண்றவனுக்கு தேவையான உதவியை பண்றான் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அவனால முடிஞ்சதை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க வெளிப்படையா பாக்குறது தானே நம்ம உள்ளத்தை தோண்டியா பார்க்க முடியும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கான் அக்கீதா எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அகீதாவை நம்ம ஏத்துக்கிறல அவர்களுடைய சர்வதேச அரசியலை நம்ம ஏத்துக்கிறோம் அவர்களுடைய இந்த பார்வையை நம்ம ஏத்துக்கிறோம் இன்னும் சொல்ல போனா ஈரான் ஆதரிக்கிறது நம்ம மட்டும் இல்லை எத்தனை மாற்று மத நண்பர்கள் அன்பர்கள் மூத்தவர்கள் அத்தனை பேரும் ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்னன்னா இவன் எப்படி இருக்கிறான் இஸ்ரேல் அவன் அட்டாவடித்தனத்தில் உச்சத்தில் இருக்கான் பேட்ட மாதிரி இருக்கிறான் இவனை யாருமே அடக்க மாட்டாங்களா என்று பார்க்கிற போது நான் வந்து அடக்குறேன் இருக்கிறான் அப்ப அடக்கிறதுக்கு ஒத்துக்கொள்ளும் போது அவன் அந்த காரியத்தை பண்ணுறான்னா இப்போ நம்ம யார பக்கம் இருக்கணும் சரி நம்ம அவன் பக்கமே நிக்க கூடாது என்று பேசுகிற சகோதரர்கள் ஆதரிக்கக்கூடிய நாடுலாம் எந்த பக்கம் நிற்குது ரெண்டு பேரும் இந்த காசா ஓர் வந்து இல்லைன்னா விட்டு போட்டு இஸ்ரேலையே தனி நாடாக அரபு நாடுகள் அங்கீகரித்திருக்கும் அந்த ஓர் வந்ததுனால அந்த பின்னாடியே போனதுங்கிறது அத்தனை பேருக்கும் திட்ட தெளிவாக தெரிகிறது அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஈரானும் சவுதி அரேபியாவும் ராஜதந்திர ரீதியில் இணங்கி போகிற நாடுகளா இல்லையா இணங்கி போகிற நாடுகள் ஈரானும் குவைத்தும் இணங்கி போகிற நாடுகள் ஈரானும் பஹ்ரைனும் இணங்கி போகிற நாடுகள் ஈரானும் யூஏ யும் இணங்கி போகிற நாடுகள் எல்லா அரபு நாடுகளும் அவர்களோடு ராஜதந்திர உறவுகளை வைத்து தானே இருக்கிறார்கள் அப்ப அவங்களே உன்னோட நாங்க வைக்க மாட்டோம் நீ எங்களை அழிக்க இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்க வேண்டியது அவங்க அப்படி ஒழுங்களையே அவங்களும் தானே போய்கிட்டு இருக்கிறாங்க எனவே இந்த இடத்துல நம்ம சூறா ரூம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு அழகான பாடம் என்னென்னு சொன்னால் அவருடைய அக்கீதாவுக்குள்ளே நம்ம போகலை அவருடைய அக்கீதாவை நம்ம ஏற்றுக்கொள்ள போகிறதும் கிடையாது மார்க்க ரீதியாக அவர்கள் பிழையான வழிமுறையில் இருக்கிறார்கள் என்பதை அத்தனை பேரும் உளப்பூர்வமாக தலைமேல் வைத்து கொண்டிருக்கிறோம் அது வ அவர்கள் மார்க்க ரீதியாக மிக தெளிவான பிழையில் இருக்கிறார்கள் என்பதை இங்கே யாருமே போய் ஆயத்துள்ளா அலி ஹாமணி அவங்கள்ட்ட போய் நீங்கள் சொல்லுதான் ஷேக் ஷெரின்னு சொல்லி யாரும் ஏற்றுக்கிற போகிறது இல்லை அவர்கிட்ட ஃபத்துவா கேட்க போகவும் இல்லை அந்த காரியம் ஒன்றுமே பண்ணலைங்க இஸ்ரேலை அடக்கிறதுக்கு எவனாவது இருக்க மாட்டான்னு பார்க்கும்போது ஈராங்கார நிற்கிறான் அவன் அரசியல் ரீதியாக அவனுடைய ஆயுத பலத்தை கொண்டு அவனுக்கு எதிராக தாக்குதல் நடத்துக்கிறான் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறான் நம்ம ஃபேஸ்புக்கில் உட்காந்து சண்டை பிடிச்சி ஏதாவது நடக்க போகுதா இதனால் என்ன பலன் கிடைக்க போகுது ஒன்றும் பாலஸ்தீனத்துக்கு எதிராக அவன் நிற்கிறான் எனவே நல்ல நல்ல யாராவது ஒருத்தன் அடக்கத்தான் வேணும் இவனே அதனால் நல்ல காரியம் பண்ணிட்டு போகிறான் இவ்வளோதானே சொல்ல போகிறோம் வேற ஒன்றுமே கிடையாது எனவே இங்கே ஈரானா சவுதி அரேபியாவா ஈரானா இஸ்ரேலா இஸ்ரேலா சவுதி அரேபியாவா என்கிற பேச்சை பேசுறதுனால எவ்வளவு தூரம் நலவு நடக்க போகுதுங்கிறத பாருங்க என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன் ஜனநாயக ரீதியாக அனைவருக்கும் கருத்து சொல்லுகிற உரிமை இருக்கிறது நாம சொல்றதுனால எந்த நாட்டுக்கும் போய் நம்ம கொடிபிடிக்க கொடி கொடிபிடிக்க வேண்டிய தேவை பர்சனலி எனக்கு இல்லை என்னுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறேன் என்னுடைய பார்வையில் ஒருவர் நீங்கள் எந்த பக்கமுங்க நிற்பீங்க இஸ்ரேலா ஈரானான்னு கேட்டால் நான் இஸ்லாம் பக்கம் இப்ப சூரா ரூம் எனக்கு அதை தான் கற்றுத்தருகுது எல்லா நாடுகளையும் அடக்கி ஆளுகிற அடிமைப்படுத்துகிற வேலையில இவன் செய்ய பார்க்கறான் அவன் அப்படி செய்ய பார்க்கல அவன் முடிஞ்ச அளவுக்கு தன்னை பாதுகாத்து கொள்ள பார்க்கறான் அப்படி இருக்கும் போது பாலஸ்தீனத்திற்காக யாராவது நிற்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கிறோம் இராங்காரன் வந்து நிற்கிறான் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுறாங்க அவன் வந்து நிற்கிறான் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுகிற போது பல நாடுகளும் தியேட்டர் திறக்கிறாங்க குத்தாட்டம் போடுறாங்க கூத்துக்களை நடத்துறாங்க அனாச்சாரத்தில் ஈடுபடுறாங்க அவன் வந்து என்ன பண்றான்னு சொன்னா நான் நிப்பண்டா வேண்டியதை பாரு கடிச்சன திருப்பி அடிப்பேன்

அரசியல் ரீதியாக இந்த இடத்துல குரான் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் நம்ம எந்த பக்கம் நிற்போம் என்று சொன்னால் இந்த இஸ்ரேலா இரானா என்றால் ஈரான் பக்கம்தான் நிற்போம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது நான் சொன்ன கருத்துக்களை விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் சரி காணுகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் யாராவது பிழைனு நினச்சிங்கன்னா தாராளமாக திட்டலாம் விமர்சிக்கலாம் ஏசலாம் வீடியோ போடலாம் எதனாலும் பண்ணலாம் அது உங்களுடைய உரிமை எல்லா உரிமை எல்லாருக்கும் கிடைக்குதில்ல அதனால் தாராளமாக யாரும் அந்த உரிமையை பயன்படுத்த முடியும் எனக்கு புரிந்ததை நான் கற்றதை நான் தேடியதை உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறேன் பிழையாக இருக்கிற போது தூக்கி எறிந்து விடுங்கள் சரியாக இருக்கிற போது அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்பது மட்டும்தான் என்னுடைய பணிவான வேண்டுதலாக இருக்கிறது அல்லாஹு நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக வெற்றி பெறட்டும் அடையட்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று சிறப்பாக வாழ்வதற்கான வழிவகைகள் பிறக்கட்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் பொது மக்கள் அப்பாவிகள் எந்த நாட்டிலும் யாராக இருந்தாலும் கொல்லப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அந்த கொலைகளை செய்தாலும் குற்றம் குற்றமே என்கிற நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காகவும் குரல் எழுப்பு ரபில் ஆலமீன்